பவுலடியார் பாவியம். இயற்றியவர் பாவலர் ம. யோவேல். பதவுரை திருமதி கஸ்தூரி டேவிஸ்.
இன்றைக்கு நாம் இளமைக் காண்டம் பாயிரம் இறைவேண்டல் பகுதியை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். நானே வழி மெய் நய உயிர் பென்றவன். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார் என்றால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று கூறுகின்றார். தானே முன் நிற்க அருள் தந்து, தானே முன் நிற்க அருள் தந்து, அப்படிப்பட்ட இறைவனுக்கு முன்பாக நான் நிற்பதற்கு அருள் தந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உலகு சொல் மூலன் உயிரிறை சேய் சொல். உயிர் போன்ற என்னுடைய இறை வார்த்தையை ஒரு குழந்தையைப் போல இந்த உலகத்தில் ஏற்றுக்கொண்டு நலம் முளந் தைப்ப படி நாட வளம் செய். நலமுளந்தைப்ப நல்ல உள்ளத்தோடு படி நாட யார் இந்த உலகத்தில் வாழ விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வளம் செய். வளம் என்றால் செல்வம் என்று பொருள். அவர்களிடம்தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தங்கும். இறையருள் தொண்டன் இசைப்பவுல் வாழ்க்கை அறைவேன் இறைத்தாள் அணிந்து. அப்படிப்பட்ட அந்த இறைவனினுடைய அருள் தொண்டன் பவுலின் வாழ்க்கையை இறைவனின் பாதம் பணிந்து புகழ்வதற்காக, புகழ்ந்து கூறுவதற்காக நான் இங்கு வந்துள்ளேன் என்று ஆசிரியர் கூறுகிறார்.